கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. ஆனால் வறுமை சிறுமை அல்ல. வறுமையை நினைத்து பயந்து விடாதீர்கள், ஒரு திறமை இருக்கு மறந்து விடாதீர்கள் என்று பிள்ளைகளிடம் சொல்லி வளருங்கள். இப்படி சொல்லிட்டு எங்கள் அப்பா என்னை அழைச்சிட்டு வாடா போகலான்னு வெளியில் வரும்போது மரங்கள் அடர்ந்த அந்த சென்ட் ஜோசப் கல்லூரியை பார்த்து கொண்டு கண்ணிலே கண்ணீருடன் வெளியேறியவன் நான். இதை ஏன் இங்கு பதிவு செய்கின்றேன் தெரியுமா? என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையில் தானே துவங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தானே துவங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தானே துவங்கியது. என்ன நடந்தது தெரியுமா? எந்த சென்ட் ஜோசப் கல்லூரியிலே மதிப்பெண்கள் இருந்தும் வறுமை காரணமாக எனக்கு படிப்பதற்கு இடம் கிடைக்கவில்லையோ பெற்றோர்களே, மாணவர்களே, அதை போல நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்கின்ற மாவட்டத்திற்கே மாவட்ட கண்காணிப்பாளராக மாறி அந்த கல்லூரியிலே மூன்று முறை முக்கிய விருந்தினராக சென்று ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உரையாற்றியவன் நான். இதை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். என் வீட்டில் நாலு மருத்துவர்னு படித்தாங்களே, அதுக்கு நான் காரணம் இல்லை, என்னுடைய ஏழை தந்தை. பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்களே தயவு செய்து வறுமையில் செம்மையாக வாழ்வது எப்படி, பணத்தினுடைய அருமை என்ன என்று கற்றுத்தாருங்கள். பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுத்தாருங்கள். பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக பல முறை கண்டிருக்கின்றேன். என்னை அழைச்சிட்டு தஞ்சாவூரில் போய் இறங்கினாங்க. மருத்துவக் கல்லூரியை பார்த்துட்டு இதாப்பா நீ படிக்க போகிற காலேஜ், நாங்கள் படிக்காதவங்க. இல்லைப்பா, அது மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரி, முந்திரி தோப்பு வழியாக போகணும், இது மெடிக்கல் காலேஜ்னு. அப்பொழுதுதான் ஒரு ஏழை விவசாயிக்கு இந்த மருத்துவ படிப்பின் மீது இவ்வளவு ஆர்வமா என்று நான் வியந்த நேரம். நீ இங்கேயே நின்னுப்பா, உன்னை தான் படிக்க வைக்க பணம் இல்லை, என்னுடைய நோக்கம் காக்கியுடைய இந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது அதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் நின்னுன்னு சொல்லிட்டு இந்த மருத்துவக் கல்லூரி சுவற்றையாவது தொட்டு பார்த்து விட்டு வருகிறேன் என்று மருத்துவக் கல்லூரியினுடைய சுவற்றை போய் தொட்டு பார்த்து விட்டு கண்ணில் கண்ணீருடன் வந்தார் என்னுடைய தந்தை. நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளிடம் இந்த நிகழ்ச்சியை சொல்லி சொல்லி வளர்த்த காரணத்தினால் பெற்றோர்களே, பிள்ளைகளும் படித்த காரணத்தினால் இன்று என்னுடைய வீட்டிலே நான்கு மருத்துவர்கள், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன் என்றால் அத்துணை பெருமையும் என்னை பெற்ற ஏழை தந்தையையே சேரும். எது கல்வி? எங்கள் அப்பா அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தாங்க. என்கிட்ட சொல்லுவாங்க, இங்கே உட்கார்ந்துருக்கிற பெரியவர்களைப் போல, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னா உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் எது போனாலும் உன்கிட்ட இருந்து கல்வி மட்டும் போகாதும்பாங்க. உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் படிக்க வைக்க சொல்கிற மாதிரி எங்கள் அப்பா சொல்கிறாங்கன்னு நான் நினைத்தது உண்டு. இந்த மேடையிலே இன்று நான் அதை மகிழ்வோடும் நெகிழ்வோடும் நினைவு கூர்கின்றேன். எப்படி தெரியுமா? இங்கே என்னை படி என்னை பற்றி அறிமுகப்படுத்தினார்களே, காவல்துறை உயர் அதிகாரி, பதக்கங்களை பெற்றவர் அல்ல.
இன்று நான் காவல்துறை உயரதிகாரி இல்லை, முன்னாள் காவல்துறை அதிகாரி. நான் உடுத்தியிருந்த காக்கி உடை என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் பெற்றோர்களே, பிள்ளைகளே, என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி என்னிடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுகின்றேன். இன்று உங்கள் முன் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். கல்வி வேண்டுமா வேண்டாதா முடிவு செய்து கொள்ளுங்கள். அதை எப்படி படிக்க வேண்டும் என்பதை, பொருள் புரிந்து படிக்க வேண்டும் என்பதை, முழுமையாக மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வாளினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மையும் மட்டுமே இந்த நாட்டை ஆள்கிறது. காலப்போக்கிலே வாளினுடைய கூர்மை முனைமழுங்கி நூலினுடைய கூர்மை மட்டுமே விஞ்சி நிற்கின்றது. கூர்தீட்டப்படாத எதுவுமே முனைமழுங்கி போய்விடும். நம்முடைய மூளையும் அவ்வாறே. நம்முடைய மூளை கூர்தீட்டப்பட வேண்டும் என்றால் தொடர்ந்து பிள்ளைகள் பாட புத்தகங்களையும், பெற்றோர்கள் பெரிய பாட புத்தகங்களுக்கு அப்பாற்பட்ட நல்ல புத்தகங்களையும் பெற்றோர்களும் படிக்க வேண்டும். இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதுன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அடுத்து வந்தவன் என்ன செஞ்சான்னு பாருங்க. நஞ்சு கொடுக்கப்படும் வரை கிரேக்க கவிதைகளை படித்துக் கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னவர் அண்ணா. ஏன் அவ்வளவு தூரம்? நம் அனைவர் உள்ளத்திலும் இடம் பிடித்த மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்கள் படித்தால் மட்டுமே இந்த பாரதத்தால் இந்த பாரினை ஆள முடியும் என்று படித்து படித்து மாணவர்களிடம் பெற்றோர்களிடம் சொல்லி இறந்தே போனார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீட் தேர்விலே இந்திய அளவிலே முதன்மையாக வந்து எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு அறுநூற்று தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண்கள் பெற்று கல்பனா குமாரி என்ற பீகாரை சேர்ந்த மாணவியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜே ஜேஇஇ உங்களுக்கு தெரியும், மெயினில் பாஸ் பண்ணி அட்வான்ஸில் போய் முந்நூற்றி அறுபது மார்க்குக்கு முந்நூற்று முப்பத்தி ஏழு மார்க்குகள் எடுத்த ஹரியானாவை சேர்ந்த அபினவ் கோயல் என்ற மாணவனும் மாணவியும் சொல்லுகின்றார்கள், மூன்று ஆண்டுகளாக தினம் ஒன்பது மணி நேரம் படித்தேன் என்று. நாம் எப்படி படிக்கின்றோம்? நம் பிள்ளைகள் எப்படி படிக்கின்றார்கள்? எப்படி அவர்களிடம் நாம் போட்டி போட முடியும்? எங்கே இருக்கிறது சூட்சுமம்? அந்த புத்தகங்கள் என்ன செய்யும்? Leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. Anyone who stops learning is old. Whether this happens in twenty or eighty, anyone who keeps on learning not only remains young but becomes more valuable regardless of their physical capacity in time.
A question was asked, what is the biggest regret in your life was? The talk show superstar Larry King replied, I should have been better rooted through the great books in my early days. நான் உலகத்தில் புத்திசாலியை போய் கேட்குறாங்கங்க, நீ சின்ன வயசுல செஞ்ச தப்பு எதிரான்னு. பெரிய தப்பு. கல்லூரியிலையும் பல்கலைக்கழகத்திலையும் பள்ளிக்கூடத்திலையும் நூலகங்கள் இருந்துச்சு, நிறைய புத்தகம் இருந்துச்சு, படிக்கிறதுக்கு வாய்ப்பு, படிக்கலடா, அதுதாண்டா தப்புங்கிறான். யாரு? உலக புத்திசாலி. நாம் எப்படி படிக்க வேண்டும்? தயவுசெய்து சிந்தியுங்கள். பிக்காசோவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவனினுடைய இசையை விட, ஹியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கம்பனினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, கண்ணதாசனுடைய ஒரு கவிதை, என்னை போன்றவர்களினுடைய ஒரு உரை உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டுவிடும் நண்பர்களே. அதற்காக படிக்க வேண்டும். அதுதான் உண்மை. இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. ஒரு மாக்கியவள்ளியினுடைய புத்தகம்தான் ஒரு டால்ஸ்டாயை உருவாக்கியது. ஒரு டால்ஸ்டாயின் புத்தகம்தான் மகாத்மா காந்திக்கு அகிம்சையை கற்றுக் கொடுத்தது. ஒரு மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனை புத்தகம்தான் ஒரு மார்ட்டின் லூதர் கிங்கை உருவாக்கியது. அவன் மகாத்மாவை நேரில் கண்டதில்லை. எட்டர்னல் வெலாசிட்டி என்ற ஒற்றை புத்தகம்தான் அப்துல் கலாம் அவர்களை அணு விஞ்ஞானியாக்கியது. மாசிடோனிய அரண்மனையிலே இராணுவ உடையோடு நின்று கொண்டிருக்கின்றான் the great Alexander who conquered the entire world. நடந்த சம்பவம். மக்கள் சாரி சாரியாக வருகின்றார்கள், தன்னை பார்க்க வருகின்றார்கள் என்று எண்ணி இருந்த நேரத்திலே ஒருத்தன் கூட இவனை பார்க்காம நேரா போறான். தளபதி அழைத்து எங்கே போகிறார்கள் என்று கேட்டான். டயோஜனிஸ்னு ஒரு மிகப்பெரிய ஞானி இருக்கார், எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டு இருப்பாரு, அவரை பார்க்க போறாங்க. என்னுடைய நாட்டிலே எனக்கு தெரியாமல் ஒரு ஞானியை அழைத்து வா. குதிரை எடுத்துட்டு அழைக்க போறான். ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்திருக்க டயோஜனிஸ் கூரை வீட்டிற்கு முன்னால், தாமஸ் ஆல்வா எடிசன்லாம் பிறக்கல, லைட்லாம் கிடையாது, சம்மணமிட்டு உட்கார்ந்து சூரிய ஒளியிலே புத்தகத்தை படித்துக் கொண்டு அமர்ந்திருக்கின்றான். இவன் போய் குதிரையை நிறுத்திட்டு வா, அரண்மனைக்கு போகலாங்கிறான். ஏன்னு கேட்குறாரு. வந்து மன்னனை பாருங்கிறான். நான் மன்னனை பார்க்கணும்னு சொல்லேங்கிறான். இல்லை, மன்னன் உன்னை பார்க்கணும்னு சொன்னார்னா அப்படின்னா அவனை வர சொல்கிறான். பயந்து வியந்து போன தளபதி போய் சொல்லுகிறான். தன்னுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு வருகின்றான். அலெக்சாண்டர் குதிரையை கொண்டு வந்து குறுக்க நிறுத்துறான். படித்து கொண்டிருந்த புத்தகங்களிலிருந்து கண்களை அகற்றாமல், சூரிய ஒளி என்னுடைய புத்தகத்திலே பட்டு நான் படித்துக் கொண்டிருக்கின்றேன், குதிரையினுடைய நிழல் மூலமாக அதை தடுக்கின்ற முட்டாளே, குதிரையை நகற்றி நிறுத்தினா யார? அலெக்சாண்டர். அவனுடைய தொனியை பார்த்து விட்டு அகற்றி நிறுத்தி இறங்கினான். இவன் எழுந்தான். என்ன வேண்டும் என்று கேட்டான். யார்? டயோஜனிஸ் அலெக்சாண்டரை. ஒரே கேள்விதான், நான் இந்த உலகத்தை வென்ற மாவீரன், நீ இந்த கூரை வீட்டில் புத்தகத்தை வச்சுட்டு உட்கார்ந்துருக்க, என்ன பார்க்காம உன்னை ஏன்டா பார்க்க வர்றாங்க? அவன் சொன்னான், நீ உன்னுடைய வாளின் கூர்மையினால் இந்த மண்ணை வென்றவனடா, நான் என்னுடைய நூலின் கூர்மையினால் என்னையே வென்றவனடா. உன் வாளின் கூர்மையினால் வாழ்க்கை இழந்தவர்கள் கோடி பேர், என் நூலின் கூர்மையினால் வாழ்க்கையை அடைந்தவர்கள் கோடானு கோடி பேர். அதனால் உன்னை பார்க்காமல் என்னை பார்க்க வருகிறார்கள். அட்டென்ஷன் ஆகி சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டான். இதுதான் நண்பர்களே புத்தகங்களினுடைய படிப்பினுடைய பெருமை. இதற்கு அப்பாற்பட்டு வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வர்றது? நான் நூற்றுக்கணக்கான பள்ளிகளுக்கு செல்லுகின்றேன், கல்லூரிகளுக்கு செல்லுகின்றேன். உங்கள் டைரக்டர், உங்கள் தலைவர்லாம் என்ன பேசணுங்கிறதுல அவங்க எடுத்துக்கிற ஒரு அக்கறையை பார்த்து நான் வியந்து போனேன். எனக்கு ஒருத்தர் மெசேஜ் போடுறாரு, என்னென்ன சொன்னால் நல்லா இருக்கும்ட்டு. இது இது சொன்னால் நல்லா இருக்குமா சார்னு சொல்கிறாரு. இங்கேயே உங்கள் டைரக்டர் பேசும்போது இதெல்லாம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறார். எவ்வளவு உங்கள் மீது ஒரு அக்கறை இருந்தால் இப்படியெல்லாம் சிந்திக்க தோன்றுகிறது. இப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்திலே படிக்கின்ற அல்லது பிள்ளைகளை சேர்த்திருக்கின்ற நீங்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள். ஏன் இதை சொல்லுகின்றேன் தெரியுமா? ஆயிரக்கணக்கான பள்ளிகளை பார்த்து விட்டேன். சில பள்ளிகள் மட்டுமே இந்த தகுதியிலே, இந்த தரத்திலே செழிப்பான பிள்ளைகளோடு நடக்கின்றது. அடுத்து, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் நம் பாரதி. ஏன் மாணவர்களே, நான் சொல்லுவதை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். எங்கே நின்றாலும் பரவாயில்லை. கலை நிகழ்ச்சியில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, எனக்கு தெரியும். பெற்றோர்களும் கேட்டுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று. நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். விவேகானந்தர், நான் சொல்ல, எவ் உயிர் எப்படி எண்ணினா அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெரும் ஜோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். புரிகிற மாதிரி சொல்லணும்னா, பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களேன்ட்டான் கண்ணதாசன். நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதினும் பெரிது கேளடா. பாரதி. ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணுங்க வந்த மாணவர்கள் மாணவிகள் சொன்னதை போல என்னிடத்திலே பெருசா நினை, சின்னதா நினைக்காத. காண முயலெய்து அம்பினும் யானை பிழைத்த வேல் ஏந்தல் அரிது. நினைக்கிறத பெருசா நினைக்கிறதுல என்ன கஷ்டம்? எண்ணிய எண்ணியாங்க எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறேன். வள்ளுவர். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ. மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். எமர்சன். என்னுடைய ஆன்மா மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது என்று நீ நம்பு, அற்புதங்கள் விளைவதை காண்பாய். அதே விவேகானந்தர். Whatever a mind of a man can conceive and believe, he can achieve. Napoleon Hill achieve பண்ணிட்டு சொல்றான். When you really want something, the universe always conspire in your favorங்கிற அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்தில். If you dream it, you can achieve it. டிஸ்னிலேண்டில் பெருசாக அமெரிக்காவில் எழுதி போட்டிருக்கான். எல்லாம் என்ன? நான் இங்கு உங்களை பார்க்கின்றேனே, மேடையிலிருந்து பார்க்கின்றேன். I see something in you. I don't know what it is. You have to find it out. You and I are unique. But all of us have something special that makes you beautiful. Do you know what makes you special? When you find it out, you are successful. முதல் தளம், உன்னுடைய பேர் ஆர்வம் என்ன என்பதை நீ கண்டுபிடித்தால் வெற்றியினுடைய முதல் படியிலே எடுத்து வைக்கின்றாய். You follow your vision, you follow your mission, rest will follow you. Take up an idea, make that one idea your life, think of it, dream of it, live on that idea. Let your brain, muscles, nerves and every part of your body be full of that idea.
Let every other idea alone. That is the way to success. இதை சொல்லுபவர் விவேகானந்தர். எவன் ஒருவன் தன்னுடைய பேரார்வம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்துணையும் அதிலே செலவு செய்கின்றானோ அவன் வெற்றி அடைந்ததை தவிர தோல்வி அடைந்தாக சரித்திரம் இல்லை. அதுதான் உண்மை. நாம் அவ்வாறு செய்கின்றோமா? என்ன செய்ய வேண்டும்? எல்லோருமே இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன என்றியோ அதுவாயிடலாம், என்ன நினைக்கிறியோ அதுவாயிடலாம், பெருசாக கேட்கலான்னு. என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததே உங்களிடம் சொல்லுகின்றேனே. இங்கே என்னை பற்றி அறிமுகப்படுத்தினார்களே, ஐநூறுக்கு நானூற்றம்பத்தோரு மார்க் நான் எஸ்எஸ்எல்சியில். எங்கள் அப்பா ஏழை விவசாயி, முந்நூறுரூவா பணத்தை வச்சுட்டு சென்ட் ஜோசப் காலேஜில் சேர்க்க வந்தாங்க. மார்க்கை பார்த்தோன்னா அட்மிஷன் தர்றேன்ட்டாங்க. ஆனால் ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும்னாங்க. ஹாஸ்டலுக்கு பணம் கட்ட பணம் இல்லை. வேண்டாப்பா, முந்நூற்றி இருபது ரூபா ஸ்காலர்ஷிப் மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரியில் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது, நமக்கு திருச்சியை விட அங்கே தர்றாங்க, போகலான்னு. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. ஆனால் வறுமை சிறுமை அல்ல. வறுமையை நினைத்து பயந்து விடாதீர்கள், ஒரு திறமை இருக்கு மறந்து விடாதீர்கள் என்று பிள்ளைகளிடம் சொல்லி வளருங்கள். இப்படி சொல்லிட்டு எங்கள் அப்பா என்னை அழைச்சிட்டு வாடா போகலான்னு வெளியில் வரும்போது மரங்கள் அடர்ந்த அந்த சென்ட் ஜோசப் கல்லூரியை பார்த்து கொண்டு கண்ணிலே கண்ணீருடன் வெளியேறியவன் நான். இதை ஏன் இங்கு பதிவு செய்கின்றேன் தெரியுமா? என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையில் தானே துவங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியில் தானே துவங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்தில் தானே துவங்கியது. என்ன நடந்தது தெரியுமா? எந்த சென்ட் ஜோசப் கல்லூரியிலே மதிப்பெண்கள் இருந்தும் வறுமை காரணமாக எனக்கு படிப்பதற்கு இடம் கிடைக்கவில்லையோ பெற்றோர்களே, மாணவர்களே, அதை போல நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்கின்ற மாவட்டத்திற்கே மாவட்ட கண்காணிப்பாளராக மாறி அந்த கல்லூரியிலே மூன்று முறை முக்கிய விருந்தினராக சென்று ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உரையாற்றியவன் நான். இதை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். என் வீட்டில் நாலு மருத்துவர்னு படித்தாங்களே, அதுக்கு நான் காரணம் இல்லை, என்னுடைய ஏழை தந்தை. பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்களை தயவு செய்து வறுமையில் செம்மையாக வாழ்வது எப்படி, பணத்தினுடைய அருமை என்ன என்று கற்றுத்தாருங்கள். பிள்ளைகளுக்கு ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழ கற்றுத்தாருங்கள். பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக பலமுறை கண்டிருக்கின்றேன். என்னை அழைச்சிட்டு தஞ்சாவூரில் போய் இறங்கினாங்க. மருத்துவக் கல்லூரியை பார்த்துட்டு இதாப்பா நீ படிக்க போகிற காலேஜ், நாங்கள் படிக்காதவங்க. இல்லைப்பா, அது மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரி, முந்திரி தோப்பு வழியாக போகணும், இது மெடிக்கல் காலேஜ்னு. அப்பொழுதுதான் ஒரு ஏழை விவசாயிக்கு இந்த மருத்துவ படிப்பின் மீது இவ்வளவு ஆர்வமா என்று நான் வியந்த நேரம். நீ இங்கேயே நின்னுப்பா, உன்னை தான் படிக்க வைக்க பணம் இல்லை, என்னுடைய நோக்கம் காக்கியுடைய இந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது அதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் நின்னுன்னு சொல்லிட்டு இந்த மருத்துவக் கல்லூரி சுவற்றையாவது தொட்டு பார்த்து விட்டு வருகிறேன் என்று மருத்துவக் கல்லூரியினுடைய சுவற்றை போய் தொட்டு பார்த்து விட்டு கண்ணில் கண்ணீருடன் வந்தார் என்னுடைய தந்தை.
நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளிடம் இந்த நிகழ்ச்சியை சொல்லி சொல்லி வளர்த்த காரணத்தினால் பெற்றோர்களே, பிள்ளைகளும் படித்த காரணத்தினால் இன்று என்னுடைய வீட்டிலே நான்கு மருத்துவர்கள், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன் என்றால் அத்துணை பெருமையும் என்னை பெற்ற ஏழை தந்தையையே சேரும். உங்களுடைய தாக்கம் பிள்ளைகளிடத்திலே அப்படி இருக்க வேண்டும், பணத்தால் அல்ல. சரி, நினைச்சது நடக்கும்னு சொன்னேனே, நானும் என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்த என்னுடைய நண்பனும் மாணவர்களுக்காக மாணவிகளுக்காக கல்லூரிக்கு செல்லும் போது எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ரெண்டு பேரும் அதை பார்த்துக்கிட்டே போவோம். நான் வந்து எஸ்பி ஆகணும்னு நினச்சேன், எஸ்பி பங்களாவை பார்த்துட்டு போவோம். அவன் எதை பார்த்தான்னு எனக்கு தெரியாது. என்னை விட ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவன். ஒம்போதரை மணிக்கு ஒரு பெரிய மீசையோட யூனிஃபார்ம் போட்டுட்டு சிவப்பு விளக்கு சுழல ஒரு எஸ்பி வருகின்ற வழிகளிலெல்லாம் வணக்கங்கள் குவிந்து விடும்னு போவார். வால்டர் தேவாரம் இப்போ திருச்சி எஸ்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஒம்போதரை மணிக்கு ஆஃபீஸ் போவார். டெய்லி போகிறப்ப காலேஜில் நின்று பார்ப்போம். ஒரு நாள் காரை நிறுத்தினார். ஏன்டா ரெண்டு பேரும் காலேஜுக்கே போகிறதுல எங்கே ஏன்டா நிற்கிறேன்னு கேட்டார். நடந்த நிகழ்வு, கதையல்ல நிஜம், காரணத்தோடு பதிவு செய்கின்றேன். உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன். நீ போய் என்சிசியில் சேரு, ரைஃபிள் கிளப்பில் சேரு, துப்பாக்கி சூடெல்லாம் அதில் வந்தது, ரைஃபிள் கிளப்பில் சேருன்னாரு. எல்லாத்தையும் செஞ்சேன். என்சிசியில் அண்டர் ஆஃபீஸரான ஆர்மி அட்டாச்மெண்ட் கேம்ப் போனேன், எல்லாம் நடந்துச்சு. என்னுடைய நண்பனுடைய நோக்கம் என்ன என்று எனக்கு தெரியாது நண்பர்களே. எப்போ பார்த்தாலும் ஒரு ஹிந்து பேப்பரை வச்சுட்டு ஒரு லைன் விடாமல் படிப்பான், நூலகத்திலேயே உட்காந்துருப்பான். வால்டர் தேவாரம் சொல்லிட்டாருங்கிறதுனால நான் வந்து எப்போ பார்த்தாலும் கல்லூரி நேரம் போக மைதானத்திலே இருப்பேன். காவல்துறை அதிகாரிக்கான போட்டி, சர்வீஸ் கமிஷன் தேர்வு முதல் முதலாக வந்தது. ரெண்டு பேரும் போனால் நான் செலெக்ஷன் ஆகிட்டேன், அவன் செலெக்ஷன் ஆகல. ரிட்டன் டெஸ்ட்டில் அவன் மார்க் கூட, அவுட்டோரில் நான் கூட, நான் செலெக்ஷன் ஆகிட்டேன். நான் அவன்கிட்ட சொன்னேன், இந்த நீனும் கிரவுண்டுக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னா. அவன் அதை பற்றி ஒன்றுமே சொல்லல, சிரிச்சிட்டு போயிட்டான். நடந்தது என்ன தெரியுமா? பயிற்சி முடித்து பல இடங்களிலே பணிபுரிந்து சிறப்பு பதவி உயர்வை பெற்று எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு சென்றேனோ அதே எஸ்பி பங்களாவிலே சிவப்பு விளக்கு சுழல என்னுடைய மனைவியுடன் மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளராக குடிபுகுந்தேன். இதை எனக்காக சொல்லலை, இனிமேதான் கிளைமேக்ஸு. பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். பெற்றோர்களே, நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக அமர்ந்திருந்தான். ஒன்று, பிள்ளைங்களை நூலகத்தில் இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா மைதானத்தில் இருக்க சொல்லுங்க, அல்லது பிள்ளைகள் அப்படி இருங்க. இது ரெண்டு இல்லாமல் வெளியில் ரோட்டில் நின்னா கடைசி வரைக்கும் ரோடு தான். இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. வெற்றி அடைந்தவர்கள், சிகரத்தை தொட்டவர்கள் யாரும் சிரமப்படாமல் தொட்டதாக சரித்திரம் இல்லை. சரி, நல்ல எண்ணம் இருக்கு. லட்சியம்னு சொல்றாங்களே, கோல் செட்டிங்னு சொல்றாங்களே, என்ன? Without clearly defined goals, you are like a brain surgeon operating with a blind fold on. ஒரு நரம்பு அறுவை சிகிச்சை நிபுணர், பெரிய டாக்டர் கண்ணில் கட்டிட்டு போனாக்கா ஆப்ரேஷன் தியேட்டருக்கு என்ன செய்ய முடியும்?
எவ்வினையோர்க்கும் இம்மையில் தம்மை இயக்குவதற்கு நல் இன்பம் பயக்குமோர் இலக்கு வேண்டும், உயிர்க்கது தூண்டுகோல் போலாம். மனோன்மணியம் சுந்தரனார் சொல்றாரு. எந்த ஒரு மனிதனுக்கும், பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்துக்கொள்கின்ற லட்சியம் தனக்கு இன்பத்தை தருவதாக இருக்க வேண்டுமாம். அப்படி ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். லட்சியம் இல்லாத வாழ்க்கை என்பது முகவரி இல்லாத கடிதத்தை போன்றது. அம்பை எய்வதற்கு முன்னால் இலக்கை நிர்ணயித்துக்கொள், துப்பாக்கியை தூக்குவதற்கு முன்னால் குறியை நிர்ணயித்துக்கொள். துப்பாக்கியை குறிபார்த்து சுடவில்லை என்றால், அம்பு இலக்கினை சென்று அடையவில்லை என்றால் வீணானது மட்டுமல்ல, விபரீதமானது. ஒரே லட்சியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் ஒன்று என்று சொல்லுகின்றேன் தெரியுமா? யாராக இருக்கட்டும், எவ்வளவு திறமைசாலியாக வலிமையானதாக சிங்கம் இருந்தாலும் இரண்டு மான்களை விரட்டுகின்ற சிங்கத்தால் ஒன்றை கூட பிடிக்க முடியாது. இந்த லட்சியத்தை அடைவதற்குரிய வழி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? டிஸ்கவரி சேனலில் நிறைய பார்ப்பீங்க, சிங்கம் விரட்டிட்டு போய் ஒரே கவுல அப்படியே மானை பிடிக்கிறத. ஆனால் அது ஒன்று தான் உங்களுக்கு தெரியும், காம்பான். நூறு முறை அந்த சிங்கத்திடமிருந்து அந்த மான் தப்பித்து விடும். ஏன் தெரியுமா? மான் ஓடுவது தன்னுடைய உயிருக்காக, சிங்கம் ஓடுவது உணவுக்காக. உங்களுடைய லட்சிய பயணம் மாணவர்களே மாணவிகளே, உங்களுடைய உயிரை போன்று உயிருக்காக இருக்க வேண்டுமே ஒழிய உணவுக்காக அல்ல. உயிராக தன்னுடைய லட்சியத்தை மதித்தவர்கள் யாரும் தோற்றதாக சரித்திரமே இல்லை. நம்பிக்கை. ஒரு பறவை கூட மரக்கிளையிலே உட்காரும் போது கிளை முறிந்து விடுமே என்று அஞ்சுவதில்லை. காரணம், பறவை நம்பி இருப்பது தன்னுடைய சிறகுகளையே தவிர கிளைகளை அல்ல. கிளை முறிந்தால் பறவை பறந்துவிடும். விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைப்பிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சுக்காற்றும் நின்றுவிடும். முடியும் என்று துணிந்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். தன்னம்பிக்கை என்னும் நெருப்பு பொறியை எந்த ஒரு மனிதனும் அந்த நெருப்பு பொறியை தாங்கி நின்றால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும். இடையூறுகள் எரிந்து சாம்பலாகும். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டிடை பொந்து நிலிட்டேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என்பான் பாரதி. என்ன அர்த்தம்? நம்ம ஏழையா இருக்கிறோமே, நமக்கு ஆங்கிலம் தெரியாதே, நம்ம கருப்பா இருக்கிறோமே, அதுவெல்லாம் அல்ல குறைகள். ஒரு சிறு நெருப்பு பொறி ஒரு காட்டை அழித்து விடும். இந்த நவபாரத் பள்ளியிலே இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்ற ஒரு மாணவனோ மாணவியோ போதும் இந்த நாட்டையே ஆள்வதற்கு என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை, அதுதான் நம்பிக்கை.
உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோ. You Solomon Pappaiah விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே.
கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோயு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே. கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோயு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே. கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோயு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே. கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோயு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே. கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோயு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே.
கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோ. You Solomon Pappaiah விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே. கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோ. You Solomon Pappaiah விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே. கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோ. You Solomon Pappaiah விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே. கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார். உடையர் எனப்படுவ தூக்கம தில்லார் உடைய துடையரோ மற்றும் உயூவ விளக்க உரை. ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோ. You Solomon Pappaiah விளக்க உரை. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரே. கலைஞர் விளக்க உரை. ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆகஸ்ட் மாட்டார்.